ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாண்டவ நிர்ஜலா ஏகாதசி பற்றி தாங்க. அதாவது வைகாசி ஆனி மாதம் சுக்லபக்ஷம் ஏகாதசி திதியை நிர்ஜலா ஏகாதசியாக கொண்டாடுவர். பாண்டவ நிர்ஜலா ஏகாதசியின் விரத மகிமையை நாம் பார்ப்போம். எண்பதாயிரம் ரிஷிகளும் முனிவர்களும் மிகவும் வினயத்துடன் சுவாரஸ்யமான பாபங்களை அழிக்கும் ஏகாதசி விரத கதைகளை கேட்டு மிகுந்த மனமகிழ்ச்சியில் திளைத்து இருந்தார்கள். அப்போது அனைவரும் வைகாசி ஆனி மாதம் சுக்லபக்ஷத்தில் வரும் ஏகாதசியின் கதையை கேட்க விருப்பம் தெரிவித்தனர். அதைத் தொடர்ந்து சூத முனிவர் அதை பற்றி சொல்ல ஆரம்பித்தார். ஒருமுறை பஞ்ச பாண்டவர்களில் ஒருவரான பீம பீமசேனர் வியாசரிடம், மதிப்பிற்குரிய பிதாமகரே, மூத்த தமையனார் யுதிஷ்டர், அன்னை குந்தி, திரௌபதி, தம்பி அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் ஆகியோர் ஏகாதசி விரதத்தை நியமத்துடன் கடைபிடித்து வருகிறார்கள். ஆனால் அவர்கள் நானும் அன்று அன்னம் உட்கொள்ளக்கூடாது என தடுக்கிறார்கள். நான் அவர்களிடம், என்னால் பக்தி சிரத்தையுடன் இறைவனுக்கு பூஜை செய்ய முடியும், தான தர்மம் செய்ய முடியும், ஆனால் உணவு உண்ணாமல் பசியுடன் இருக்க முடியாது என்று கூறினேன். இதை கேட்டு வியாசர் சொன்னார், பீமசேனா, அவர்கள் சொல்வது சரிதான். ஏகாதசி என்று அன்னம் உட்கொள்ளக்கூடாது என்று சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ளது. நரகத்தை கெட்டது என்றும் ஸ்வர்க்கத்தை நல்லது என்றும் நீ நினைத்தால் ஒவ்வொரு மாதமும் வரும் இரண்டு ஏகாதசிகளிலும் அன்னத்தை உண்ணாமல் இரு. இதை கேட்டு பீமசேனர் வியாசரிடம், பிதாமகரே, ஒரு நாளில் ஒரு பொழுது கூட போஜனம் உட்கொள்ளாமல் இருக்க முடியாது என்று தங்களிடம் முதலிலேயே சொல்லியிருக்கிறேன். அப்படி இருக்க ஒரு நாள் முழுவதும் உணவு உண்ணாமல் உபவாசம் இருப்பது என்பது மிகவும் கடினமானது. என்னுடைய வயிறு அக்னி வசிக்கும் இடமாகும். நான் அதிக உணவை உட்கொண்டால்தான் அக்னி சாந்தியாகும். மிகவும் பிரயத்னம் செய்தால் வருடத்தில் ஒரு ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்க முடியும். எனக்கு ஸ்வர்க்க பிராப்தியை தரும் என் ஒரு ஏகாதசி விரதத்தை பற்றி கூறுங்கள். அதை கடைபிடித்து நானும் பகவானின் அருளுக்கு பாத்திரம் ஆவேன் என்று கூறினான். அதற்கு வியாசர், வாயுபுத்ரா, தவத்தில் சிறந்த ரிஷிகளும் முனிகளும் ஏ ஏராளமான சாஸ்திரம் முறைகளை வகுத்துள்ளனர். கலியுகத்தில் மனிதர்கள் அந்த சாஸ்திர வழிமுறைகளை நியமத்துடன் அதற்குரிய விதிப்படி கடைபிடித்தாலே நிச்சயம் முக்தியடையலாம். வழிமுறைகளை கடைபிடிப்பதற்கும் ஆகும் சிரமமும் குறைவுதான். அந்த புராண வழிகளில் சாரமானது என்னவென்றால், மனிதர்கள் மாதத்தின் இரண்டு பட்சங்களிலும் வரும் ஏகாதசி அன்று விரதம் அனுஷ்டிப்பது. அதாவது இதனால் அவர்களுக்கு ஸ்வர்க்க பிராப்தி கிட்டும். பீமசேனா, மேலும் கேள். கிருஷ்ண மற்றும் ஜேஷ்ட மாத சுக்லபட்சத்தில் வரும் ஏகாதசி அன்று நிர்ஜலா விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். ஏகாதசி அன்று ஸ்நானம் செய்யும் போது ஆசனம் செய்யும் போதும் வாயில் நீர் சென்றால் அதற்கு தோஷமில்லை. ஆசமனத்தினால் சரீர சுத்தி ஆகிவிடுகிறது. ஆனால் ஆசமனத்தின் போது ஆறு தேக்கரண்டி நீருக்கு மேல் உட்கொள்ளக்கூடாது. அப்படி ஆசமனத்தில் ஆறு அளவிற்கு மேல் உட்கொள்ளும் நீர் மதுபானமாக கருதப்படுகிறது. போஜனம் உட்கொள்ளக்கூடாது. சாப்பிடுவதால் விரதத்தை பங்கம் உண்டாகிறது.
ஏகாதசி தினத்தன்று சூரிய உதயத்திலிருந்து சூரிய அஸ்தமனம் வரை நீர் அருந்தாமல் உபவாசம் இருந்தால் பனிரெண்டு மாத ஏகாதசி விரதத்தை கடைபிடித்த பலன் கிட்டும். மறுநாள் துவாதசி அன்று சூரிய உதயத்திற்கு முன் எழுந்து குளித்து பசியுடன் உள்ள பிராமணருக்கு போஜனம் அளிக்க வேண்டும். பிறகு தான் உணவு உண்டு விரதத்தை பூர்த்தி செய்யலாம். பீமசேனா, பகவான் மகாவிஷ்ணு எனக்கு உபதேசித்ததை நான் உனக்கு கூறினேன். கவனமாக கேள். ஏகாதசி விரதம் அனுஷ்டிப்பதால் கிடைக்கும் புண்ணியம் சகல புண்ணிய தீர்த்தங்களிலும் நீராடுவதாலும் தானங்கள் செய்வதாலும் கிடைக்கும் புண்ணியத்திற்கு இணையானது. அன்று ஒரு நாள் நீரருந்தாமல் உபவாசம் இருப்பதால் அனைத்து பாவங்களிலிருந்தும் மனிதனுக்கு முக்தி கிடைக்கிறது. நிர்ஜலா ஏகாதசி விரதத்தை நியமத்துடன் கடைபிடிப்பவரின் இறுதி காலத்தில் பயங்கரமான யமக்கிரக கிங்கணர்கள் காட்சியளிக்க மாட்டார்கள். மாறாக ஸ்வர்க்கத்திலிருந்து பகவான் மகாவிஷ்ணுவின் தூதர்கள் வந்து புஷ்பக விமானத்தில் அமர்த்தி ஸ்வர்க்க லோகத்திற்கு அழைத்துச் செல்வார். இவ்வுலகில் மிகவும் சிறந்த விரதம் நிர்ஜலா ஏகாதசி விரதமாகும். நியமத்தோடு நீர் அருந்தாமல் விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். அன்று ஹரே கிருஷ்ண என்ற மந்திரத்தை சதா சர்வ காலமும் உச்சரித்து கொண்டே இருக்க வேண்டும். அன்று பசு தானம் செய்ய வேண்டும். நிர்ஜலா ஏகாதசி விரதத்தை தொடங்குவதற்கு முன் ஸ்ரீ மகாவிஷ்ணுவை பூஜை செய்து வினயத்துடன் பகவானிடம், ஏ பிரபு, பரமதயாளா, கருணாமூர்த்தி, நான் இன்று நிர்ஜலா விரதம் இருக்கப் போகிறேன். இன்று முழுதும் உணவு, நீர், பானம் எதுவும் அருந்தாமல் உபவாசம் இருந்து அடுத்த நாள் தான் விதிமுறைகளில் குறிப்பிட்டபடி போஜனம் உண்பேன். விரதத்தை சிரத்தையுடனும் பக்தியுடனும் கடைபிடிப்பேன். நான் செய்த பாவங்களை அழித்து எனக்கு விடுதலை அளித்து முக்தி அருள வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து பின் ஏகாதசி விரதத்தை தொடங்க வேண்டும். அன்று நீர் நிரம்பிய அடர்த்தியான வஸ்திரத்தினால் மூடப்பட்ட ஸ்வர்ணத்துடன் கூடிய ஏதாவது நல்ல பாத்திரம். எவரொருவர் இவ்விரதத்தை வழிமுறைகளின்படி ஸ்நானம், தவம், ஜபம் முதலியவற்றை செய்கிறானோ அவருக்கு கோடி பலம் பொன்னை தானம் தந்த பலன் கிட்டும். எவரொருவர் இந்த ஹோமம், யஜ்ஞம் ஆகியவைகளை செய்கின்றார்களோ அதனால் கிடைக்கும் பலன்களை பற்றி வர்ணிக்க இயலாது. நிர்ஜலா ஏகாதசி விரதம் அனுஷ்டிப்பவர் மரணத்திற்கு பின் விஷ்ணு லோகத்தை அடைவர். எவரொருவர் அன்று அன்னம் உட்கொள்கிறாரோ அவர் சண்டாளருக்கு சமமாக கருதப்படுவார். அவர் இறுதியில் நரகத்தை அடைவார். பிரம்மஹத்தி பா பாபம் செய்தவர், மதுபானம் அருந்துபவர், திருடர், குருவை நிந்திப்பவர், பொய் பேசுபவர்கள் கூட இவ்விரதத்தை அனுஷ்டிப்பதால் ஸ்வர்க்க பிராப்தி அடைவர். ஏ குந்திபுத்ரா, இவ்விரதத்தை சிரத்தையுடன் அனுஷ்டிப்பவர் ஆண் பெண் ஆகிய யாராக இருந்தாலும் அவர்கள் கீழ் உள்ள விதிகளை கடைபிடிக்க வேண்டும். முதலில் பகவான் மகாவிஷ்ணுவிற்கு பூஜை செய்ய வேண்டும். பிறகு கோதானம், பிரம்ம போஜனம், இனிப்பு பொருட்கள் தானம் அளிப்பதல் அளித்தல் போன்றவற்றை செய்ய வேண்டும். இக்கதையை பக்தி பூர்வமாக கேட்பவர் மற்றும் படிப்பவர் அனைவரும் சொர்க்கத்திற்கு செல்லும் பாக்கியத்தை பெறுவர். நன்றி, வணக்கம்.